மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ, இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ, சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பம் தோப்பு கோயிலும் நீதானோ, இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ, சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பம் தோப்பு கோயிலும் இவள் தானோ. நீரோடை போலவே பனைந்தாடி ஓடினார்.
நீரோடை போலவே அசைந்தாடி ஓடினார்.
வலையோசையே காதிலே சிந்து பாடுதே. பளிங்கு சிலையே பவள கொடியே குலுங்கி வரும் இடையில் புரளும் சடையில் மயங்கும் மலர் கொடி. மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ, இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ, சலங்கைகள் தரும் இசை தேர்தானோ. மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதை.
மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ.
மின்னல் ஒளியென கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ. அங்கம் ஒரு தங்க குடம் அழகினில் மங்கை ஒரு கங்கை நதி உலகினில் துள்ளும் மின்னல் தேர்தான் அள்ளும் கரம் நான் தான். மஞ்சம் பதில் வஞ்சி கொடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் மகிழ்வேன். கண் காவியம் பெண் ஓவியம் பண்பாடு செந்தாமரையே. மேலாடை மாங்கனி ஆசைந்தாடும் வேளையில்
மேலானை மாங்கனே அசைந்தாடு வேளையில்
மலர் கோடிகள் ஆசையே வந்து மோதுதே. கரும்பு வயலே குறும்பு மொழியே இளமையனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மாலை மூகில் மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயில் நீதானோ இவள் அவரம் புதானோ நடை தேர்தானோ சலங்கைகள் தருமிசை தேர்தானோ. மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு கோயில் இவள் தானோ. இருந்தாலும் காலதாமதம் காரியக்கேடு என்பார்கள். ஏன்னா அப்பேற்பட்ட யாரோ ஒரு ஆடவன் அங்குமிங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறான். அண்ணவனையும் சந்திக்க வேண்டும் என்ற காரணத்தினால சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தார்?
சுந்தரமே எங்க எந்த புஞ்சிருந்த மங்கை இவள் இந்த புலர்க்கு ஏன் வந்த
அந்த மிகுந்த தேவர் தொந்தமே முழங்க வரும்
அந்த கொண்ட தேவ குதிர முழங்க வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த சுந்தரம்
எந்திர வழங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்த தும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகெங்கு ஏன் வந்தாள் வந்தாள் வந்தாள்.
காட்டுக்கு சேவை செய்ய நகரிமான வீர தேவே வந்தேனங்கு.
காட்டுக்கு செவதிய அகிய விளத்தவன் வந்தேனுங்க.
காட்டுக்கு சேவை செய்ய நகரிமான வீர தேவே வந்தேனங்கு. ஆட்டமாடி புது பாட்டு பாடி அழகான வீர தேவே வந்தேனங்கு.
ஏ நாலு சடை போட்டுக்கிட்டு வந்தேனுங்க. நாங்க ஆட்டமாடி பாட்டு பாடி வந்தேன்.
பாட்டு பாடி நல்ல ஆட்டமாடி ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி
பாட்டு பாடி நாங்க ஆட்டமாடி பாட்டு பாடி இல்ல ஆட்டமாடி.
காட்டுக்கு சேவை செய்ய நகரமான வீர தேவை வந்தேனுங்கு.
யாரோ ஒரு சாமியார் இங்கே மங்க உளவாடி கொண்டிருக்கிறார். அன்னவர் இன்னைக்கு சந்திக்க வேண்டும். இன்னைக்கு அவர் மண்டை உடையனு, இல்லைன்னா இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்காரப்புல
ஏய் முழுங்கிரு முழுங்கிரு.
புருவம் உடையனு. ஆமா, இன்னைக்கு வந்திருக்க நாரதர் அன்னைக்கு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாருப்பா.
என்ன கேட்டாரு?
இப்படிலாம் ஒரு கேள்வி யாராவது கேட்பாங்களா?
என்ன கேள்வி?
ஒரு கிலோ அவரைக்காய் என்ன விலைன்னு கேட்கிறாப்ப என்னைய பார்த்து.
ஏ லூசு பல, அவருக்கு என்னன்னா மார்க்கெட்ல போய் கேட்டா
அதைத்தான் அங்க போய் கேளுன்றதுக்கு ஒரு அரை அரைஞ்சு விட்டாப்புல பையனையே.
யார் ஒன்னே வா, சும்மா விடலாமா?
ஆமா, இன்னைக்கு வரட்டு, சும்மா விடுவனா ரூபனே?
வரட்டு நக்கி.
இன்னைக்கு இருக்கிறதுல இன்னைக்கு வரட்டும்டா, அன்னைக்கு வரட்டும்டா.
ஏய் நக்கியா,
வரட்டும். இன்னைக்கு வந்திருக்காரே நாரதரு, அவரு அப்பா செல்வ மனுஷி அப்பா அவர்களுடைய மாணவர். ஏன்னா எங்கள் அப்பாவே அந்த ஓட்டை அப்படி ஓட விடுவேன், இங்கிட்டு இருந்து இங்கிட்டு, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு ஓட விடுவேன். அன்னைக்கெல்லாம் மேடையில் பேசிக்கிட்டே இருக்கேன், எங்கள் அப்பா ஒன்றுக்கு ஒரு சொல்லிட்டு ஓடிட்டாரு.
யார் நீ பேசியா?
நான் பேசினேன், நானும் லேசி பட்டாளா?
பரவாயில்லையே. ஆ
ஆமாம், வாத்தியார்களாம் வாத்தியார் எனக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியார் லேசி பட்டாளா?
ஆ
இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு வந்திருக்க நாரதரை பருப்பு கடைஞ்சு ரசம் வச்சு இன்னைக்கு நான் குடிச்சிட்டு போக தான் போகிறேன்.
ஆ
யூடியூப்புக்காரனே மரியாதையாக கேமரா தூக்கிட்டு ஓடிடு. நாரதரை இப்படி தூக்கி மடார்னு அடிப்பேன். பேக்கோ எல்லாரும் போயிருங்கப்பு, சண்டே ஆக போது, தயவு செய்து எல்லாம் போயிருங்க. போலீஸை வர சொல்லுங்க, வேகமாக வர சொல்லுங்க போலீஸை இம்மிடிட்டா.
சரி
அப்பு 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 உங்கள் பெட்டி கடையை நீங்கள் தூக்கி அங்கிட்டு போயிருங்க தம்பி.
ஏன்
நீங்கள் அந்த மிக்சியை கொண்டு அங்கிட்டு போயிருங்க தம்பி.
இது உனக்கு மிக்சி? இது
ஆமாம் ஆமாம், அது தண்ணி குடிக்கிற குடத்தை கொண்டு அங்கிட்டு போயிருங்கண்ணே. அப்போ நீ இதெல்லாம் இந்த தார்ப்பெல்லாம் கழட்டு போ.
இது தார்பாய்
சரி
ஆமாம், இன்னைக்குனாவது பரவாயில்ல.
உனக்கு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னப்பு,
நீ என்ன என்னமோ ஆத்துக்கு குளிக்க போற பொம்பளை புள்ள மாதிரி கிளம்பி வந்திருக்கிய, என்ன இதுக்கு?
நான் குளிச்சுக்கிட்டு இருந்தவனே
ஆ
என்னை சுடுகாட்டில் வச்சு எரிக்கலாம்னு சொல்லு போனாங்க வாத்தியாரே.
எதுக்கு செத்துட்டேனா?
சீமை தண்ணி ஊத்துனாங்க, அதை ஊத்துனாங்க, இதை ஊத்துனாங்க, எரியவே இல்லை.
ஏன்
என் கட்டை அப்படியே பட்ட கட்டை உலக
ஆத்தாடி.
வைக்கிறாங்க, தீய பொருத்தி வைக்கிறாங்க, அதை பொருத்தி வைக்கிறாங்க, ஒன்றுத்துக்கு ஆகலை.
ஆ
ஆமாம், இன்னைக்கு வந்திருக்க நான் அப்பா நீங்களும் எட்ட போயிருங்கப்பா, இப்படி அடிப்பேன்.
ஏப்பா? ஆ
ஆமாம், மேட்டை கட்டுட்டு உடையும் இன்னைக்கு, சும்மாலாம் போகவே மாட்டேன். நீங்கள் அண்ணே செட்டுக்காரண்ணே கழட்டிட்டு போயிருங்கண்ணே, இம்மிடியட்டாக கழட்டிருங்க.
ஏய் மூதேவி,
என்ன வேகமாக எத்திரிக்கிற?
ஏய் அவர் கழட்டிட்டு யாரை வச்சு பேசுவ?
பேசுவேன் நான், சும்மா கூட ரெண்டு பேசுவேன், சும்மாவா? ஆமாம், வரட்டும். இந்த குஞ்சை அடிச்சு இன்னைக்கு நாரதுக்கு நான் கொடுக்கல.
எந்த குஞ்சு?
இந்தா அந்த கோழி குஞ்சை. ஆமாம், விடவே மாட்டேன். இன்னைக்கு வரட்டு. அந்த நாரதர் இன்னொரு கேள்வி வேற என்னை கேட்டுவிட்டாப்ல.
என்ன கேள்வி?
என்ன கேள்வினா, புதுக்கோட்டை கம்மா தண்ணி எத்தனை லிட்டருன்னு கேட்டாப்புல.
ஆத்தாடி.
நான் அதுக்கு சொன்னேன், என்ன கேட்டேன்னா, நம்ம இது என்ன ஊர், நம்ம புதுக்கோட்டை தாண்டி பொன்னமராவதி.
என்னன்ட்டு? ஆ
நான் கேட்டேன் பொன்னமராவதி ஊர்ணி தண்ணி எத்தனை லிட்டருன்னு கேட்டேன்.
ஆ
செருப்பு கிட்ட அடிச்ச விட்டாப்புல வதக்கு வதக்குண்டு.
அப்புறம் உன்னை என்ன சும்மா விடணும்?
ஆமாம், இன்னைக்கு நான் வந்திருக்க நேரத்தை நான் சும்மா விடுவேன்.
படி எடுத்துட்டு போயிருக்காரு.
படி எடுத்துட்டு போயிருக்காரு அளக்க, அளந்துட்டு வரட்டும் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு விடவே மாட்டேன்.
அவர் என்னைக்கே வர்றது?